தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். கொள்முதல் விநியோகச் சங்கிலிகள் பற்றிய சிப்ஸ் மேனா மாநாட்டை ரியாத் நடத்துகிறது. சவுதி அறிவுசார் சொத்துரிமை ஆணையத்தின் தலைவராக ஷிஹானா அலசாஸ் நியமனம். பதிவு செய்யப்பட்ட 15,500 குடும்ப தகராறு வழக்குகளில் 8,000 வழக்குகளில் சுமூக தீர்வு காணப்பட்டுள்ளது. நகை மோசடியில் ஈடுபட்ட சவுதி குடிமகன் கைது. அனுமதியின்றி ஹஜ்ஜுக்கு நுழைபவர்களுக்கு 1,00,000 ரியால்கள் வரை அபராதம். சவுதி அரேபியா 800 பில்லியன் ரியால் முதலீட்டில் புத்தாக்கத்திற்கான உலகளாவிய மையமாக மாறியுள்ளது. பிரேசிலில் நடைபெறும் G20 தலைமை நீதிபதிகள் மாநாட்டில் சவுதி அமைச்சர் பங்கேற்றார். ஹஜ் பயணிகளுக்கு டிஜிட்டல் அடையாள சேவை அறிமுகம். விரிவான செய்திகள். சவுதியின் தலைநகரான ரியாத் பொது மற்றும் தனியார் துறைகள் மற்றும் சர்வதேச தொழில்நுட்ப நிறுவனங்களில் கொள்முதல் மற்றும் விநியோகச் சங்கிலி துறையில் முடிவெடுப்பவர்களின் பங்கேற்புடன் கொள்முதல் மற்றும் விநியோகச் சங்கிலிகள் குறித்த சிப்ஸ் மேனா மாநாட்டை நடத்துகிறது. அரசு செலவினம் மற்றும் திட்ட செயல்திறன் ஆணையத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த மாநாடு கொள்முதல் மற்றும் விநியோகச் சங்கிலியில் நிபுணத்துவத்தின் மையமாக நாட்டின் பங்கை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. நிகழ்ச்சி நிரலில் உள்ள தலைப்புகளில் நிலையான விநியோகச் சங்கிலிகளை உருவாக்குதல், உள்ளூர் உள்ளடக்கத்தை ஆதரித்தல், கொள்முதல் மற்றும் விநியோக சங்கிலியின் உள்ளூர்மயமாக்கல் மற்றும் கொள்முதலில் டிஜிட்டல் மாற்றத்தை ஆராய்தல் ஆகியவை அடங்கும். தனியார் துறையில் உள்ள கொள்முதல் முகவர் மற்றும் அரசு நிறுவனங்களுக்கு இடையே கூட்டாண்மையை வளர்ப்பதையும் இந்த மாநாடு நோக்கமாக கொண்டுள்ளது. சவுதி அரேபிய அறிவுசார் சொத்துரிமை ஆணையத்தின் இயக்குநர்கள் குழுவின் தலைவராக அரச நீதிமன்றத்தின் ஆலோசகர் ஷிகானா அலசாஸை நியமித்து பட்டத்து இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மான் அமைச்சர்கள் குழுவின் துணைச் செயலர் பதவியில் இருந்து அலசாஸை விடுவிக்கும் அரசாணையை வெளியிட்டார். மன்னரால் நியமிக்கப்பட்ட பிறகு இப்பதவியை வகிக்கும் முதல் பெண் இவராவார். அலசாஸ் அமைச்சரவையின் துணைச் செயலாளராக நியமிக்கப்படும் வரை பொது முதலீட்டு நிதியத்தின் இயக்குநர்கள் குழுவின் பொதுச் செயலாளராகவும் பொது ஆலோசகராகவும் பணியாற்றினார். அலசாஸ் பொது முதலீட்டு நிதியம் மற்றும் பிற நிர்வாக குழுக்களின் இயக்குநர்கள் குழுவின் உறுப்பினராகவும் இருந்தார். அலசாஸ் இங்கிலாந்தின் டர்ஹாம் பல்கலைக்கழகத்தில் இளங்கலை சட்டப்பட்டம் பெற்றவர். பல சர்வதேச சட்ட நிறுவனங்களில் 9 ஆண்டுகள் வழக்கறிஞராக இருந்தார். 2017இல் பரிவர்த்தனைகளின் தலைவராக பொது முதலீட்டு நிதியில் சேர்ந்தார். சவுதி அரேபியாவின் முதல் பெண் வழக்கறிஞர்களில் ஒருவராக அலசாஸ் கருதப்படுகிறார். அலசாஸ் 2016இல் த டீல் மேக்கர் என்று பெயரிடப்பட்டார் மற்றும் 2020ஆம் ஆண்டில் ஃபோர்ப்ஸ் மிடில் ஈஸ்ட் மூலம் 100 சக்தி வாய்ந்த பெண்களில் ஒருவராக பெயரிடப்பட்டார்.
பொது வழக்குகளின் கீழ் குற்றவியல் நல்லிணக்க பிரிவுகளில் நாடு முழுவதும் மொத்தம் 15,500 குடும்ப தகராறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் 8,000த்திற்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகளில் சுமூகமான தீர்வு காண்பதில் நல்லிணக்க பிரிவுகள் வெற்றி பெற்றுள்ளதாக அரசு வழக்கறிஞர் மூலம் தெரியவந்துள்ளது. குடும்ப தகராறுகளால் எழும் குற்றவியல் வழக்குகள் நீதிமன்றங்களை அணுகுவதற்கு முன்பே சமரசமாக தீர்ப்பதற்காக குற்றவியல் சமரச பிரிவுகள் நிறுவப்பட்டுள்ளன. குற்றவியல் சமரசம் என்பது குடும்ப தகராறுகளை குறைப்பதற்கும் தகுதி வாய்ந்த நீதிமன்றங்களுக்கு பரிந்துரைக்காமல் வழக்குகளை தீர்ப்பதற்கும் அரசு வழக்கறிஞரால் தொடங்கப்பட்ட முயற்சிகளில் ஒன்றாகும். ஒவ்வொரு ஆண்டும் மே 15ஆம் தேதி சர்வதேச குடும்பங்கள் தினத்துடன் இணைந்து பொது வழக்கறிஞரால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிர்வாக அமர்வில் நல்லிணக்கத்தின் முடிவுகள் வெளிப்படுத்தப்பட்டன. மாநில அமைப்பில் குடும்பத்தின் நிலை, குடும்பத்தின் போதைப்பொருள் மற்றும் சமூக ஊடகங்களின் தாக்கம் மற்றும் குற்றவியல் நல்லிணக்க முயற்சிகள் உட்பட பல தலைப்புகள் நிர்வாக அமர்வில் உரையாற்றப்பட்டன. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் பங்கேற்புடன் குடும்பத்தின் நீதித்துறை பாதுகாப்பில் அரசு வழக்கறிஞரால் மேற்கொள்ளப்படும் குற்றவியல் நடவடிக்கைகளில் சிறந்த தொழில்முறை நடைமுறைகளை பேச்சாளர்கள் மதிப்பாய்வு செய்தனர். நகைக்கடைகளில் 5 லட்சம் ரியால்கள் பெறுமதியான நகைகளை மோசடி செய்த குற்றச்சாட்டில் குற்றம் சாட்டப்பட்ட சவுதி குடிமகன் ஒருவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். மோசடியான வழிகளில் நகைகளை பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்ட குடிமகனுக்கு எதிரான விசாரணைகளை முடித்துவிட்டதாக அரசு வழக்கறிஞரின் நிதி மோசடி பிரிவு தெரிவித்துள்ளது. விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சமூக ஊடக விண்ணப்பங்கள் மூலம் நகை வியாபாரிகளை தொடர்பு கொண்டு நகைகளை வாங்க ஒப்புக்கொண்டு பணம் செலுத்துவதற்காக போலி வங்கி ஆவணங்களை அனுப்பிய நகைகளை பெறுவதற்கும் தெரியாத இடங்களில் டெலிவரி செய்வதற்கும் பல டெலிவரி விண்ணப்ப பிரதிநிதிகளின் உதவியை அவர் நாடியதாகவும் விசாரணையில் தெரியவந்தது. அனுமதியின்றி ஹஜ் செய்வதற்காக மெக்காவிற்குள் நுழைவதற்கான அபராதம் மீண்டும் மீண்டும் நடந்தால் 1 லட்சம் ரியால் வரை அடையலாம் என்று சவுதி உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஜூன் 2, 2024 முதல் ஜூன் 20 காலகட்டத்தில் ஹஜ் அனுமதியின்றி மெக்காவிற்குள் நுழைபவருக்கு 10,000 ரியால் அபராதம் விதிக்கப்படும் என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மெக்கா, சென்ட்ரல் ஹரம் பகுதி, மினா, அரபாத் மற்றும் முஸ்தலிஃபா புனித தலங்கள், ஹரமைன் ரயில் நிலையம், பாதுகாப்பு கட்டுப்பாட்டு மையங்கள், ஹஜ் குழு மையங்களில் ஹஜ் அனுமதியின்றி பிடிபடுபவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். ஹஜ் அனுமதியின்றி பிடிபட்ட சவுதி குடிமக்கள், வெளிநாட்டவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் உட்பட மீறுபவர்களுக்கு 10,000 அபராதம் விதிக்கப்படும். மேலும் வெளிநாட்டவர்கள் தங்கள் நாட்டிற்கு நாடு கடத்தப்படுவார்கள் மற்றும் சட்டத்தால் குறிப்பிடப்பட்ட காலத்திற்கு மீண்டும் நாட்டிற்குள் நுழைய தடை விதிக்கப்படும். மீண்டும் மீண்டும் மீறினால் அபராதம் இரட்டிப்பாக்கப்படும் என உள்துறை அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. பயணிகள் தங்கள் சடங்குகளை எளிதாகவும் வசதியாகவும் செய்ய விதிமுறைகள் மற்றும் வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டியதன் அவசியத்தை அமைச்சகம் அடிக்கோடிட்டு காட்டுகிறது. விதிமுறைகள் மற்றும் அறிவுறுத்தல்களை மீறுபவர்களுக்கு 6 மாதங்கள் வரை சிறை தண்டனை மற்றும் அதிகபட்சமாக 50,000 ரியால் அபராதம் விதிக்கப்படும் என்று அமைச்சகம் முன்பு கூறியது. போக்குவரத்து விதிகளை மீறுவோரின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அபராதம் அதிகரிக்கப்படும்.
ரியாத்தில் உள்ள கிங் அப்துல்லா நிதி மாவட்டத்தில் கிரேட் ஃபியூச்சர்ஸ் முன்முயற்சி மாநாட்டின் தொடக்க அமர்வில் பேசிய சுற்றுலாத்துறை அமைச்சர் அஹ்மத் அல் காதிஃப் 800 பில்லியன் ரியால் முதலீட்டில் உலகம் முழுவதும் புத்தாக்கங்களுக்கான மையமாக சவுதி அரேபியா மாறியுள்ளதாக கூறியுள்ளார். கிரேட் ஃபியூச்சர்ஸ் என்பது தரமான நிபுணத்துவத்தை பரிமாறிக்கொள்ளவும் முன்னுரிமை மற்றும் நம்பிக்கைக்குரிய துறைகளில் சமீபத்திய நடைமுறைகளை பற்றி அறிந்து கொள்ளவும் 13 முக்கிய மற்றும் நம்பிக்கைக்குரிய துறைகளில் ஒத்துழைப்பு மற்றும் முதலீடுகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது என்று அல் கதீஃப் குறிப்பிட்டார். இந்த ஆண்டு சவுதி அரேபியா 1,65,600க்கும் மேற்பட்ட பிரிட்டிஷ் சுற்றுலா பயணிகளை பெற்றுள்ளது. மேலும் 2019 முதல் 5,60,462 இ-விசாக்கள் பிரிட்டிஷ் பார்வையாளர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளன என்று அமைச்சர் கூறினார். சவுதி அரேபியா பல துறைகளில் தனது முன்னோடி பங்கை தொடர்ந்து முன்னிலைப்படுத்தி வருவதாகவும் ஃபார்முலா 1 மற்றும் WWE போன்ற விளையாட்டு நிகழ்வுகளை நடத்துவதன் மூலம் தனது நிலையை மேம்படுத்த முயல்வதாகவும் அமைச்சர் கூறினார். இதற்கிடையில் அல் கதீஃப் கலாச்சாரம், ஊடகம் மற்றும் விளையாட்டுக்கான UK வெளியுறவுத்துறை செயலாளரான லூசி பிரேசரை சந்தித்தார். மேலும் இருவரும் பயிற்சியின் மூலம் தரமான திறன்களை பெற்ற பின்னர் சுற்றுலாத்துறையில் பணியாற்றும் நாட்டின் உயரடுக்கு இளைஞர்கள் மற்றும் பெண்களின் அனுபவத்தை மதிப்பாய்வு செய்தார். ரியோ டி ஜெனிரோவில் நடைபெற்ற G20 நாடுகளின் உச்ச மற்றும் அரசியலமைப்பு நீதிமன்றங்களின் தலைமை நீதிபதிகளின் உச்சி மாநாட்டில் சவுதி நீதியமைச்சர் வாலிட் அல் சமானி பங்கேற்றார். குடியுரிமை, சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவின் ஒருங்கிணைப்பு தொடர்பான பகுதிகளில் இந்த நீதிமன்றங்களின் அனுபவங்கள் குறித்த உரையாடலை வளர்ப்பதை உச்சி மாநாடு நோக்கமாக கொண்டுள்ளது. நீதித்துறையால் குடியுரிமை மற்றும் சமூக உள்ளடக்கத்தை ஊக்குவித்தல், டிஜிட்டல் மாற்றம் மற்றும் நீதிபதியின் செயல்திறனுக்கான தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல் மற்றும் காலநிலை வழக்கு மற்றும் நிலையான வளர்ச்சி என்ற 3 தலைப்புகளில் அமர்வுகள் கவனம் செலுத்தியது குறிப்பிடத்தக்கது. G20 உறுப்பு நாடுகளில் உள்ள நீதிமன்றங்கள் எதிர்கொள்ளும் முக்கிய சவால்கள், நீதி அமைப்பிற்குள் தொழில்நுட்ப மற்றும் A1 கருவிகளை ஏற்றுக்கொள்வதில் தொடர்புடைய வாய்ப்புகள், தடைகள் மற்றும் சாத்தியமான அபாயங்கள் ஆகியவற்றையும் அவர்கள் ஆராய்ந்தனர். உலகம் முழுவதிலும் இருந்து இந்த ஆண்டு ஹஜ் மேற்கொள்ள சவுதிக்கு வரும் ஹஜ் பயணிகளுக்கான டிஜிட்டல் அடையாள சேவையை உள்துறை அமைச்சகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. வெளியுறவு அமைச்சகம், ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் மற்றும் சவுதி டேட்டா மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆணையம் ஆகியவற்றின் ஒத்துழைப்புடன் உருவாக்கப்பட்ட பயணிகளுக்கான டிஜிட்டல் அடையாள அட்டை பயணிகள் தங்கள் அடையாளத்தை மின்னணு முறையில் நிரூபிக்க உதவுகிறது என்றும் பயணிகளுக்கு வழங்கப்படும் சேவைகளின் தரத்தை மேம்படுத்துவதோடு அவர்களின் அனுபவத்தை மேம்படுத்தவும் செய்கிறது என அமைச்சகம் கூறியது. பயணிகளுக்கு வழங்கப்படும் சேவைகளில் மிக உயர்ந்த தரமான தரத்தை வழங்குவதன் ஒரு பகுதியாக இது தொடங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 22 ரூபாய் 27 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 19 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 83 ரூபாய் 50 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 300 ரூபாய் 72 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.09 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 274 ரியால்கள், ஒரு பவுன் 2192 ரியால்கள்.
இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 6,785 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 54,280 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவூதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.